அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பதிவுன்னு பார்த்துட்டு வருவோம்ல, அதன் அடிப்படையில இன்னைக்கு திங்கக்கிழமை. திங்கக்கிழமைங்கும் போது நம்ம எப்போதுமே சிவகாமியின் சபதம் தானே பார்ப்போம். அந்த சிவகாமியின் சபதம் என்னன்றத இந்த பதிவுல பார்த்துடலாமா? என்ன அப்படின்னா, போன பதிவுல ஒரு கேள்வியோட நம்ம பதிவை முடிச்சிருந்தோம். உங்களுக்கு நினைவு இருக்கிறதா? அப்படி உங்களுக்கு கேள்வியோட அந்த கேள்வி என்னன்னு உங்களுக்கு தெரியாம இருக்குதுன்னா முன்னாடி இருக்க வீடியோ எல்லாம் பார்த்துட்டு இந்த சிவகாமியின் சபதத்தை பார்த்தாதான் உங்களுக்கு புரியும். அதனால இந்த வீடியோ மட்டும் பார்க்குறவங்க முன்னாடி உள்ள வீடியோவும் பார்த்தாதான் உங்களுக்கு புரியும். அதனால அந்த வீடியோலாம் பார்த்துட்டு இந்த வீடியோ பாருங்க. என்ன அப்படின்னா, போன அத்தியாயத்துல ஆயன சிற்பி அத்தியாயத்துல நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, ஏதோ ஆயன சிற்பி வீட்டுக்குள்ள போனா அவருடைய வீடு அழகா இருக்கோ என்னமோ, அவருடைய அந்த சுவர்களுடைய ஓவியங்கள், அங்க ஒரு சின்ன பொண்ணுடைய அழகான ஒரு பரதநாட்டிய கலையுடைய ஒரு ஓவியங்கள், அந்த மாதிரி தான் நம்ம இப்ப பார்ப்போம். ஆனா அப்ப இருந்திருந்தா கண்டிப்பா அங்க இருக்க ஒரு சின்ன பொண்ணுடைய நடனத்தை பார்த்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்லியிருந்தாங்க. சரி, அந்த யார் அந்த சின்ன பொண்ணு அப்படின்னு கேட்டா அது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஆயன சிற்பிக்கு இருக்கிறது ஒரே மகள், அதுவும் சிவகாமி தான். சிவகாமி அப்படி அழகா ஆடிட்டு இருக்க நேரத்துல ஒரு தடவை என்ன பண்ணிடுறா, ஒரு நல்ல ஒரு பாவனையில ஆடிட்டு இருக்க நேரத்துல ஆயன சிற்பி நில்லுமா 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 அப்படியே நில்லு அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ஒரு முடிவு இல்லாம வந்து ஒரு சிலையெல்லாம் வந்து அந்த முற்றத்துக்கு கீழே வச்சிருந்தாருல, அந்த முற்றத்துல இருந்து ஒரு சிலை எடுத்துட்டு வந்து அதுல சிவகாமியுடைய புருவங்கள், அந்த பாவனைகள், ஒரு சிரிப்பு, அந்த பொன் முறுவல் அப்படிலாம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நிறைய மாற்றங்கள் செஞ்சு சிவ சிவகாமியா அப்படியே சிலையா வடிக்கிறாரு. அப்படி வடிச்சதுக்கு அப்புறமா அப்பா என்ன அழகு என் மகளுக்கு அப்படின்னு சொல்லி அவரே பிரமிச்சுட்டு இப்படி பார்க்கும்போது சிவகாமி வந்து அப்ப வந்து வெயில் காலம் போல, வெயில் காலமா இருந்தாலும் மழை காலமா இருந்தாலும் அப்ப வியர்க்கும். அது வந்து எல்லாருக்குமே உள்ளது. ஏன்னா இப்ப வந்து நமக்கு இவ்வளோ காத்துல இருந்துமே நமக்கு வந்து வேர்க்கும் போது அந்த காலத்துல எதுவும் எந்த வசதியுமே கிடையாது. அப்ப அவங்களுக்கு வந்து வேர்க்கும் போது ஆயன சிற்பி இங்க வாமா அப்படின்னு கூப்பிட்டு பக்கத்துல உட்கார வச்சுட்டு அந்த சிவகாமிக்கு வந்து எல்லா இடத்துலயும் அந்த வேர்வை துளிகள் இருக்க இடத்துல எல்லாம் தொடச்சு விடுறாரு. தொடச்சு விட்டுட்டு முகத்துல எல்லாம் தொடச்சு விட்டுட்டு, அம்மா சிவகாமி, நீ எவ்வளவு அழகா பரதம் ஆடுற தெரியுமா? நான் கூட ஏதோ அளவு இவளுக்கு வந்து இதை கத்துக் கொடுக்க முடியுமா, இல்ல இதை தான் செய்ய முடியுமா அப்படின்னு எனக்கு தெரியலம்மா. ஆனா நான் பரதநாட்டியம் உன்கிட்ட கத்து கொடுக்கணும்னு ஆரம்பிச்சதுல இருந்து ஏன் ஆசைக்காண்டி நீ பரதநாட்டியத்தை கத்துக்கிட்ட, அதை நீ உன் உயிரா நினைச்சு இவ்வளவு அழகா ஆடுறதை பார்க்கும்போது எனக்கு பெருமையா இருக்குமா. நீ எவ்வளவு அழகா இந்த பரத கலையை பண்ற, ஆஹா இந்த சிலையை பார்த்தா உனக்கு தெரியலையா, எப்படி இருக்கு உன்னுடைய அபிநயங்கள் ஒவ்வொன்றுமே வந்து அந்த பொன் முறுவல், சிரிப்பு, அதே நேரத்துல அந்த நகை பாவனைகள்னு ஒவ்வொன்றும் உன் நடனத்துல அற்புதமா இருக்கு. அந்த அற்புதமான அந்த அபிநயங்களை பாக்குறதுக்காண்டியே இந்த சிலையை எனக்கு பார்க்கலாம் போலயே இருக்குமா. நீ எனக்கு இங்க சிலை மாதிரி உயிரோட இருந்தாலும் நான் வடிச்ச சிலை உன்ன மாதிரி இருக்கிறத நினைச்சு எனக்கு பெருமையா இருக்குமா. உன்னுடைய சிலையை வடிக்கிறதுக்கு நான் புண்ணியம் செஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி சிவகாமி பத்தி வர்ணிக்கிறாரு ஆயன சிற்பி. இதை கேட்ட சிவகாமி, போங்கப்பா.
எனக்கு இதுலலாம் இப்பெல்லாம் இன்ட்ரெஸ்டே கிடையாது. ஏன் நீங்க வந்து நான் முன்னாடி இந்த பரதக்கலை மேலலாம் எனக்கு ஆர்வம் இருந்துச்சுதான், ஆனா இதுல மட்டும் எனக்கு சுத்தமா இப்பெல்லாம் வந்து பிடிக்கவே இல்லைப்பா. என்ன பண்றது, உங்களுக்காண்டி தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னோடனே இது வந்து ஆயன சிற்பிக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஏம்மா அப்படிலாம் சொல்ற, அப்படிலாம் சொல்லாதம்மா, உன்னுடைய பரதக்கலை பரத மாமுனிவரே அவர் அவர் வந்து பரதம் அந்த பரத நூலை இலக்கியத்தை கத்து கொடுக்க அவருக்கு வந்து கொடுத்ததுக்கு அப்புறமா அவர் வந்து அந்த பரதத்துல எழுதியிருக்க அந்த நகை பாவனை அதெல்லாம் வந்து உன்கிட்ட இருக்கிற நகை பாவனைகள் கூட அவளை திருடி எழுதியிருக்க எழுதிக்கிற மாதிரி அவ்வளோ அழகா உன் பாவனை இருக்கு. அப்படி இருக்க நல்லா ஆடுறவன் போ உனக்கு என்னம்மா கவலை இல்லை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லப்பா அதெல்லாம் அப்படிதான்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்படின்னு சொன்ன உடனே ஆயன சிற்பி சொல்றாரு, ஏம்மா என் மேல எதுவும் கோவமா, என் மேல இவ்வளோ நீ ஏன் பரதக்கலை மேல இவ்வளோ வந்து ஆஹ் கோவப்பட்டு பேசுற அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே சிவகாமி ஒரு மாதிரி எதுவுமே சொல்லாம இருக்கா. உடனே அதுக்கப்புறம் வந்து சிவகாமி பேசுறா, இல்லப்பா உங்க மேலெல்லாம் என்ன கோவம், எல்லாம் அந்த பரத மாமுனிவர் மேலதான் கோவம் எனக்கு, அவர் ஏன் அந்த பரதத்தை இலக்கியத்தை கண்டுபிடிச்சாரோ அப்படின்னு சொன்ன உடனே, ஏம்மா உனக்கு பரத இலக்கிய பரதத்துல வந்து ஆர்வம் இல்லையா, ஏம்மா அப்படி சொல்ற, நீ சு நம்ம இங்க ஆடினமே ஒரு மன்னர் அவையில, அதாவது மகேந்திரவர்மன் மன்னர் மன்னர் அடை அவையில நீ ஆடினி, அப்ப கூட நின்னு போனுச்சே நடனம், அந்த நடனம் நின்னு போனப்ப என்ன நடந்துச்சு தெரியுமா, அங்க ருத்ராச்சாரியார்னு ஒருத்தர் இருந்தார், உனக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்ட உடனே, ஆமாப்பா அந்த பெரிய தாடியோட கிழவர் மட்டும் ஒருத்தர் உட்கார்ந்துருந்தாரு அவரா அப்படின்னு கேட்ட உடனே, ஆமாம்மா அந்த ருத்ராச்சாரியார் என்னை தனியா கூப்பிட்டு வச்சு சொன்னாரு, என்னன்னா உனக்கு பரத மாமுனிவரே உன் பொண்ணுல காலிட்ட வந்து விழுவணும், அந்த அளவுக்கு உன் பொண்ணுக்கு பரத கலையில அவ்வளோ ஆர்வமும் அற்புதமும் இருக்கு, அந்த அளவுக்கு அழகா இருக்க நகையும் பாவனையும் கொண்ட உன் பொண்ணுக்கு இந்த இடத்துல வேணா ஆடுறதுக்கு வாய்ப்பு இல்லாம போயிருக்கலாம், ஆனா அவ ரொம்ப பெரிய பரத கலைஞரா வருவா பாரு அப்படின்னு சொல்லி ருத்ராச்சாரியரே என்கிட்ட சொன்னாரு. அந்த அளவுக்கு ஆடுற பொண்ணு ஏம்மா நீ இவ்வளவு கவலைப்படுற, ஒருவேளை அப்படின்னு சொல்லி இதுக்காண்டி நீ கவலைப்பட்டிருப்பியோ அப்படின்னு ஆயனார் சொல்றாரு. அது என்ன விஷயமா இருக்கும் அப்படின்னு நீங்க அடுத்த வார பதிவுல பாப்பீங்க என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் திஷா திரவியராஜ், ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி செவ்வாய்ப்பட்டியில் நான் ஏழாம் வகுப்பு பயின்று வருகிறேன். உங்கள் சிந்தனையில் நான். நன்றி, வணக்கம்.